அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்தலாம். அஸ்மத் குருபிய நமஹ, அஸ்மத் பரமகுருபிய நமஹ, அஸ்மத் சர்வகுருபிய நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ, ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்பஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் உத்தராயணம் வசந்த ருது சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்து மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வளர்பிறை திரையோதசி மாலை மணி ஆறு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்கு. அதன் பின் சதுர்தசி. சித்திரை நட்சத்திரம் நாள் முழுவதும் இருக்கு. நட்சத்திர யோகம் சரியா இல்லை. சித்தி நாம யோகம், தைதுலகரணம். இன்றைக்கு சுக்லபக்ஷ சனிமகா பிரதோஷம், மகாவீர் ஜெயந்தி, இசைஞானியார் குரு பூஜை, மதுரகவி ஆழ்வார் திருநக்ஷத்திரம். ஆகஸ்ட் நாழிகை முப்பத்தொன்று ஒம்பது, தியாஜ்யம் நாழிகை பதினொன்று முப்பத்தெட்டு. இன்றைய புண்ணிய திதி சித்திரை மாதம் வளர்பிறை திரையோதசி, நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. இன்றைய மேஷலக்ன இருப்பு நாழிகை பூஜ்ஜியம், வினாழிகை நாற்பத்தி ஒன்று. சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். மேஷ ராசியில சூரியன் புதன், ரிஷபராசியில குரு, கர்க்கடக ராசியில செவ்வாய், சிம்ம ராசியில கேது, கன்னியா ராசியில சந்திரன், கும்பராசியில சனி ராகு, மீன ராசியில சுக்கிரன் என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்று மாலை மூன்று மணிக்கு சந்திர பகவான் துலா ராசிக்கு மாற்றம் பெறுகிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மனசுல ஒரு தேவையில்லாத ஒரு பயம், எந்த விஷயத்தை எடுத்துட்டாலும் அது அப்படி ஆயிருமோ, இப்படி ஆயிருமோ, அந்த மாதிரி ஆயிருமோ, இந்த மாதிரி ஆயிருமோன்னு சொல்லிட்டு ஒரு தேவையில்லாமல் ஒரு பயம் நமக்கு மனசை உறுத்திக்கிட்டு இருந்தது. அந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு நமக்கு இன்னைக்கு உண்டாகும். அதே மாதிரி பல விஷயங்களிலும் ஒரு தெளிவான முடிவு நமக்கு இன்னைக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள் அது எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வலிமை முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மாலை வேளைக்கு மேலே தான் கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம் பண்ணுறார். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவங்க மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நமக்கு நல்லபடியாக நடக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். எந்த ஒரு காரியத்தை எடுத்துட்டாலும் அது தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் எல்லாத்திலுமே நல்ல ஒரு லாபம், ஒரு முன்னேற்றம் நமக்கு இன்று நிச்சயமான முறையில் காணப்படும். மனசுக்கு ஒரு சந்தோஷம், நிம்மதி ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றியடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு மேம்பாடு இன்று காணப்படும். அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு தெளிவான முடிவுக்கு நம்மளால வர முடியும். நீண்ட நாட்களாக கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் மனசை உறுத்திக்கிட்டே இருக்குது. இது அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உறுத்திக்கிட்டே இருக்குது. அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளிடம் இருந்து வந்த உறவு சிக்கல்கள் நிச்சயமான முறையில் விலகும். புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே கிடைக்கப் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடந்து முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு நம்முடைய குடும்பத்தினருக்காக, குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு பிரயத்தனம், ஒரு முயற்சி, அது எல்லாமே ரொம்ப நல்லபடியாக நடக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து பல விஷயங்களிலும் ஒரு தெளிவான முடிவுக்கு உங்களால் இன்னைக்கு வர முடியும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சங்கட நிலை, சஞ்சல நிலை எல்லாமே விலகும். மங்கள காரியங்கள் எல்லாம் உங்கள் மனசு போல நல்லபடியாக நடக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நல்ல மாற்றங்களை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல ஒரு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்னைக்கு கிடைக்கப்பெறும். ராசிநாதனுடைய சஞ்சாரம் பல விதத்திலும் யோகத்தை அள்ளித்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. பிரயாணங்கள் எல்லாமே ரொம்ப நல்லபடியா நமக்கு நடக்கும். ஒரு யோக ஒரு யோகத்தை, ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இன்று நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசுக்குள்ள சின்ன சின்ன சஞ்சலங்கள் இருந்தாலும் எல்லாவற்றையும் தாண்டி நான் ரொம்ப நல்லபடியாக இன்றைய நாளானது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கையோட எல்லா காரியத்தையும் செய்வீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. கன்னியா ராசி அன்பர்களுக்கு ராசியில கோச்சார சந்திர பகவான் ரொம்ப அருமையான முறையில அமர்ந்திருக்கார். ஒரு பெரிய மாற்றத்திற்கான ஒரு நாள் இன்னைக்குன்னு நம்ம வந்து சொல்லலாம். ஒரு விஷயத்தை எடுத்துனோம்னா அந்த விஷயத்துல ஒரு தைரியமா தன்னம்பிக்கையோட உங்களால எந்த ஒரு காரியத்தையும் அணுக முடியும், செய்ய முடியும். அதை மாதிரி குழப்பமா இருந்த பல காரியங்கள்ல தெளிவான முடிவுகள் இன்னைக்கு எடுக்க முடியும். இந்த இவங்கெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க இன்னைக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு மேம்பாடு, ஒரு முன்னேற்றம் காணப்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை.
துலா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம ராசிக்கு மத்தியானம் மூணு மணிக்கு மேலே நம்மளுடைய கோச்சார சந்திர பகவான் வருகை தருகிறார். ஒரு அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம், இது எல்லாமே நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த மாதிரி வாழ்க்கை துணை வகையில், நண்பர்கள் வகையில், உறவினர்கள் வகையில் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். முயற்சிகள் எல்லாமே சாதகமாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், முன்னேற்றம் சிறப்பாக இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம், ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே நம்முடைய ராசிக்கு அனைத்து கிரகங்களுமே அனுகூலம் தரக்கூடிய விதத்துல அமைஞ்சிருக்கு. எல்லா காரியங்களிலுமே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் பலவிதமான நன்மைகள் இன்னைக்கு நமக்கு நடக்க போகிறது. முக்கியமாக தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண்மனை யோகங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். தனுர் ராசி அன்பர்கள், சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் இன்னைக்கு கண்டிப்பான முறையில நிலவும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் இன்னைக்கு உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பல விஷயங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் நமக்கென்று வந்து சேரும். எந்த விஷயத்திலும் ஒரு தெளிவான முடிவுகள் நீங்க இன்னைக்கு எடுப்பீங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய கேந்திரங்கள் இன்னைக்கு ரொம்ப பலமாயிருது. ராசியை குரு செவ்வாய் பார்க்குறாங்க. நாலாம் இடத்துல சூரியன் புதன், பத்தாம் இடத்துல கோச்சார சந்திரன், பத்தாம் இடத்துல சூரியன் புதன் பார்க்கக்கூடிய தன்மை, பத்துக்குடையவர் உச்சம்னு ஒரு அருமையான கேந்திரங்கள் இன்னைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப பலமாயிருது. புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தடைபட்டிருந்த கல்வினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மனசுல இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும். தெளிவான முடிவுகள் எல்லா விஷயத்திலும் எடுக்க முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் பெரிய அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்கள், இன்று மதியம் வரை நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. ராசியில சனி ராகுவினுடைய தன்மை கொஞ்சம் எல்லா விஷயத்திலுமே ஒரு தேவையில்லாத ஒரு அவசரம், பதட்டம், படபடப்பு இதெல்லாம் உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை தைரியமாக தன்னம்பிக்கையோடு நீங்கள் அணுகுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து ஒரு பெரிய மாற்றங்கள் என்று உங்களுக்கு வரலாம். தைரியமாக இருங்க. கொஞ்சம் பணிச்சுமை இருக்கும், ஆனால் எல்லாவற்றையும் தாண்டி உங்களால் சமாளிக்க முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவல்களாக வந்து சேரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களுக்கு மதியம் வேளைக்கு மேலே நமக்கு சந்திராஷ்டமம் தொடங்குறது. காலையிலலாம் நமக்கு நாள் நல்லதாக இருக்குது. மதிய வேளைக்கு மேலே கொஞ்சம் எந்த ஒரு காரியத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீக்கு போக்கா விட்டு கொடுத்து போகிறது நமக்கு ரொம்ப நல்லது. பெண்களால் அனுகூலம் இன்னைக்கு உண்டாகும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். அது மாதிரி நமக்கு இன்று யோக பலன்கள், ஏன்னா ராசிநாதன் ஒன்பதாம் இடத்தை பார்த்துரு, கண்டிப்பாக ஒரு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம், முன்னேற்றம் எல்லாமே உங்களுக்கு நிச்சயமான முறையில் இன்னைக்கு கிடைக்க போகிறது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் ஒரு பெரிய அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு திருப்தியான சூழல் நிலவும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.